பிரித்தானியாவில் இரட்டை குழந்தைகளை கர்ப்பத்தில் சுமந்து கொண்டிருந்த பெண்ணொருவர் திடீரென நிலை குலைந்து சரிந்த நிலையில் அவசர உதவிக்குழுவினர் அவரை காப்பாற்ற எடுத்த முயற்சிகள் பலனளிக்காமல் பரிதாபமாக பலியாகியுள்ளார். மருத்துவ அவசர நிலை காரணமாக விமான ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி தனது வீட்டிலேயே அவர் பரிதாபமாக மரணித்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை 11 மணிக்கு முன்னதாக மரணித்த பெண்மணியின் வீட்டிற்கு அவசர சேவைகள் விரைந்தன. அவர் கலைவாணி பாலகிருஷ்ணன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். வடமேற்கு ஆம்புலன்ஸ் சேவையின் அழைப்பை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீஸ் அதிகாரிகள் துணை மருத்துவர்களுக்கு உதவி செய்தனர். ஆனால் அவர்களின் தீவிர முயற்சிகள் இருந்த போதிலும் கலைவாணி பாலகிருஷ்ணன் சம்பவ இடத்திலேயே மரணித்துள்ளார். கலைவாணி பாலகிருஷ்ணனின் குடும்பத்தினர் கோஃபண்ட்மி பக்கத்தில் அவருக்கு உருக்கமான அஞ்சலியை செலுத்தியுள்ளனர். அதில் அவர் ஒரு அன்பான இசை ஆசிரியர், ஒரு மென்மையான ஆன்மா மற்றும் இதயங்களை உருக்கக்கூடிய குரலை கொண்டவர் என்று விவரிக்கப்பட்டுள்ளது. மரணித்த கலைவாணி பாலகிருஷ்ணனின் மற்றும் அவரது இரு இரட்டை குழந்தைகளின் உடல்களை அவர்களின் சொந்த இடமான மலேசியாவுக்கு திருப்பி அனுப்பவும் இறுதி சடங்குகளை மேற்கொள்ளவும் அவரது கணவர் மற்றும் குடும்பத்தினர் நிதி திரட்டி வருகின்றனர். இந்த துயரமான இழப்புக்கு நிதியுதவி செய்ய இதுவரை 17,000 பவுண்டிற்கும் அதிகமான தொகை உறுதியளிக்கப்பட்டுள்ளது.